ஹாய்ங்க, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணணும் ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ரெசிபி இது எப்படியோ ஒரு வழியாக ட்ரை பண்ணியாச்சு. என்ன அப்படின்னா A B C malt தான். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு ஆப்பிள், ஒரு பீட்ரூட், ஒரு நாலு கேரட், அதாவது சேம் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. இப்போது ஆப்பிளோட தோல் எல்லாத்தையுமே நம்ம வந்து சீவிக்கலாம். ஸோ இதே மாதிரி பீட்ரூட்டோட தோல், கேரட்டோட தோல் எல்லாத்தையுமே நல்லா சீவி எடுத்துக்கோங்க. அண்ட் இதில் வந்து நான் மெயினாக ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தானே ட்ரை பண்ணுறோம், அடுத்த டைம் பண்ணும்போது அந்த மிஸ்டேக்கு பண்ணாமல் இருக்கலாம். ஏன்னா நம்ம கடையில் போய் A B C malt வாங்குறதோ இல்லை ஆன்லைனில் வாங்குறதோ அது வந்து ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்போ ட்ரை பண்ணேன், பட் அதில் ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஸோ அது என்ன அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோவில் சொல்கிறேன். அண்ட் இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. என்ன குழந்தைங்களுக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா தோலெல்லாம் சீவிட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம பீட்ரூட் சீவுற அந்த கட்டை இருக்குல்லையே, அதை வச்சு சீவிக்கோங்க. என்ன மிஸ்டேக் அப்படின்னா ஆப்பிளையும் நான் வந்து துருவிட்டேன். ஆப்பிள் துருவாமல் நீங்கள் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆப்பிளை துருவணும் அப்படின்னா அதோட ஈரப்பதெல்லாம் வந்து அந்த தட்டில் ஒட்டிட்டு அதை எடுக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகிடுச்சு, வரவே இல்லை. ஸோ அதனால் நீங்கள் ஆப்பிளை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரை பஜ்ஜி சீவுற அந்த ஸ்லைஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. துருவிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுக்கவே முடியல, ரொம்ப சிரமப்பட்டு தான் எடுத்தோம். ஸோ அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. இப்போ எல்லாத்தையுமே சீவியாச்சு, பீட்ரூட்டையும் சீவியாச்சு, அடுத்து கேரட்டு, அதுக்கப்புறமா ஆப்பிள். ஸோ இது எல்லாமே தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்குது, அந்த ஈரப்பதம் ஈஸியாக வந்துடுச்சு. இந்த ஆப்பிளில் இருக்க ஈரப்பதம் காஞ்சதுக்கப்புறமா எடுக்கவே முடியல. ஸோ வெயிலில் வச்சுட்டு ஒரு டூ டேஸ் நல்லா காயட்டும். ஸோ காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா பீட்ரூட் அழகாக தட்டிலேருந்து வந்துடுச்சு. பாருங்கள், நல்லா அப்படி கையில் அழுத்துனீங்க அப்படின்னா நல்லா உடையணும் அந்த அளவுக்கு. பீட்ரூட்டுமே நல்லா காஞ்சிருச்சு. பட் மெயின் ப்ராப்ளம் என்னென்னா ஆப்பிள் தட்டில் விட்டுட்டு வரவே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்பூன்லாம் வச்சு சுரண்டி தான் எடுத்தோம். பட் அதை மட்டும் பண்ணாதீங்க. ஸோ முடிஞ்ச வரை சுரண்டிட்டோம். அதனால் பீட்ரூட்டும் கேரட்டோட குவான்டிட்டி வந்து காஞ்சதுக்கப்புறம் கம்மியாயிடுச்சு. ஸோ ஆப்பிளோடது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தனால அதோட குவான்டிட்டி அளவுக்கு நாங்கள் எடுத்துட்டோம். ஸோ மூணுமே சேம் குவான்டிட்டி எடுத்தாச்சு. அதுக்கு மேலே அதை வந்து சுரண்ட முடியல. ஸோ இப்போ மூணையுமே சேமாக எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட நட்ஸ் வந்து உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் இருக்க நட்ஸ் பாதாம் முந்திரி மட்டும் எடுத்திருக்கேன். நார்மல் பத்து ரூபா பாக்கெட் போதும். ஸோ பத்து ரூபா பாக்கெட் ரெண்டு வாங்கி பாதாமும் முந்திரியையும் சேர்த்து நல்லா ட்ரையாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா அதையும் நம்ம வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்தி நல்லா பவுடரை அரைச்சிக்க வேண்டியதுதான். ஸோ இவ்வளோ தான்.
ஸோ நம்ம எடுத்திருக்க குவான்டிட்டி கம்மி அப்படின்றதுனால நான் வந்து பத்து ரூபா பாக்கெட் போட்டிருக்கேன். இதில் வந்து வால்நட்டு, மக்கானா, அது இது நிறைய நட்ஸ் போடுவாங்க. பட் நமக்கு அதெல்லாம் வேணாம், இது மட்டுமே போதும் அப்படின்றதுனால சேர்த்து வச்சு அரைச்சாச்சு. ஸோ இப்போது இந்த நட்ஸையும் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பவுட்ரு பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த நட்ஸை வந்து வறுத்துட்டு அதையுமே சேர்த்து மொத்தமாக அரைச்சிருக்கலாம். பட் நான் வந்து மறந்துட்டேன், நட்ஸை போடணும் அப்படிங்கிறதே மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக போட்டேன். ஸோ இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அதோட கலர் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், A B C malt ready ஆகிடுச்சு. இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், பட் ரொம்பவே ஈஸி. ஒரு பாட்டில் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக ஜாம்லாம் வாங்குவோம் இல்லையா, ஸோ அந்த பாட்டிலே நான் வந்து போட்டு வச்சுட்டேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு, போதும். நம்ம ஃபர்ஸ்ட் டைம் தானே ட்ரை பண்ணுறோம். இப்போது நம்ம வந்து பாலில் போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போது பாலை சூடாயிருச்சு. நம்மளோட ஏபிசி மால்ட்லேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு இதோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சக்கரை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் வந்து அந்த நட்ஸோட அந்த இதெல்லாம் இருக்குது. வேணும்னா ஃபில்டர் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா அப்படியே கூட குடிச்சிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஏபிசி malt ரெடி ஆகிடுச்சு. ஸோ தாராளமாக எல்லாருமே ட்ரை பண்ணலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.